அடடடடடடா. என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, என்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு. பெரியவர்கள் ஒரு பழமொழி என்ன சொல்லியிருக்காங்க மக்களே, உன் நண்பன் யாருன்னு சொல்லு, நீ யாரு அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு. ஸோ நிக்ஷனோட ஃப்ரெண்ட் கிட்ட வந்து உன் ஃப்ரெண்ட் யாரு, இந்த நிக்ஷனு அப்படின்னு வாங்க. 83 நாள் நிக்ஷன் யாருன்னு நம்ம பார்த்தோம்ல. அக்கா அக்கா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பொண்ணோட கலரை பத்தி, அதாவது வினுஷா இந்த வீட்டோட வேலைக்காரி, எனக்கு வந்து ஸ்ட்ரக்சர் இப்படி இருக்கணும், அந்த ஸ்ட்ரக்சர் சரியில்லை, கருப்பா இருக்காங்க அப்படின்னு பேசின பெரிய ஒரு மகான். அப்புறம் வந்து ஆயுசு அப்படின்ற ஒரு பொண்ணோட இவர் வந்து பழகிருப்பாரு பிக் பாஸ் வீட்டில். அந்த பொண்ணோட அப்பா பிரதீப் கிட்ட நவம்பர் 5ஆம் தேதி வாட்ஸ்அப் சேட்ல, ஏன் டேட் எல்லாம் சொல்றேன்னா எல்லாத்துக்கும் ப்ரூவோட தான் நம்ம பேசுறோம் சரிங்களா. இந்த வீடியோல பேச போற எல்லா விடயங்களுக்கும் நம்ம கிட்ட வீடியோ ஆதாரங்கள் ப்ரூவ் எல்லாம் இருக்கு சரிங்களா, வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசுவோம். அப்படி இருக்கக்குள்ள நவம்பர் 5ஆம் தேதி ஆயுசுவோட அப்பா வந்து பிரதீப் கிட்ட, தம்பி நீ திரும்ப உள்ளுக்குள்ள போனி அப்படின்னா இந்த நிக்ஷன் அப்படின்னு ஒருத்தன் இருக்கான், அவனால என்னோட குடும்ப மானம் போய் கொண்டிருக்கு, தயவு செய்து அவங்ககிட்ட இருந்து காப்பாத்திருப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணோட அப்பாவை வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என் பொண்ணுக்கு அவ்வளவு தூரம் உன்னால நெகட்டிவிட்டி வந்திருக்குன்னு அந்த தகப்பனை வந்து சொல்லியிருக்காரு மக்களே. அப்ப எவ்வளவு பெரிய மகான் வந்து இந்த நிக்ஷன் அப்படின்றவரு. அடுத்தது வந்து பிரதீப் அப்படின்னு ஒருத்தர் சரிங்களா. அந்த அந்த மனுஷன் வந்து இந்த வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தாங்க 5 பேர். அந்த திங்கட்கிழமை பிரதீப் ஒரு முடிவெடுப்பாரு. ஏன்னா இந்த ஆர்ஜே பிராவோ அப்படின்றவரு இந்த உள்ளுக்குள்ள போய் நிறைய விடயம் சொல்லியிருக்காரு, ஆயுசுக்கு வந்து நிக்ஷனால நெகட்டிவிட்டி அப்படின்னு சரியா. அப்ப பிரதீப் என்ன பண்ணுவாரு, பிரதீப் என்ன பண்ணிருப்பாருன்னா ஆயுசுக்கிட்டையும் சரி நிக்ஷன் கிட்டையும் சரி ஒரு விடயம் சொல்லுவார், நான் ஆயுசுக்கு தொந்தரவு கொடுக்க போறேன், ஏன்னா ஆயுசு மேல ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, இப்ப நான் ஆயுசுக்கு டார்ச்சர் பண்ணேன் அந்த நெகட்டிவிட்டி என் மேல வரும், எனக்கு பொம்பளை பொறுக்கின்னு பேர் வந்தாலும் பரவாயில்ல, ஸோ அப்ப நான் இப்படி பண்றேன் இந்த வீக்கு, இப்ப நீ வந்து சைலண்டா விலகிரு, யாரு நிக்ஷனு, நீ வந்து சைலண்டா விலகிரு. அப்ப என்ன ஒரு ஆயுசு வந்து உன்னோட பேசாம விட்டான்னா ஒரு பணக்கார பொண்ணு ஏழை பொண்ணை வந்து கலட்டி விட்டுட்டா அப்படின்னு அந்த பொண்ணுக்கு தான் இன்னும் நெகட்டிவிட்டி வரும். ஸோ அதனால நான் இப்படி டார்ச்சர் கொடுக்க நீ சைலண்டா விலகிரு, எல்லா பழியும் என் மேல வரும், 1 வீக் தானே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அப்பாவி 2 பேர்ட்டையும் சொல்லுவாங்க. இந்த நிக்ஷனுக்கு வந்து ஆயுசோட கண்ணத்துக்கு இல்லாம அந்த வேட்டி கட்டி விடுறது அப்படி அது இல்லாம அவனால இருக்கே இல்லாது. அப்ப என்ன பண்ணா பிரதீப தூக்கணும். மாயா பூர்ணிமா போட்ட பிளான்ல பெண்களுக்கு இவரால் ஆபத்து அப்படின்ற மாதிரி மனசாட்சி இல்லாம ஒரு ஃப்ரெண்டா ஒரு அண்ணனா பழகுன ஒரு நபரை முதுகுல குத்தினார். எவ்வளவு பெரிய நல்ல குணம் பாத்தீங்களா. அப்புறம் அர்ச்சனா அப்படின்ற ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு வந்து அக்கான்னு தான் சொல்றான், வயசு வந்து அதிகம், அவங்களுக்கு 25, இவனுக்கு 23 22, அக்காக்கான்னு தான் சொல்றான். அந்த பொண்ணை பார்த்து என்ன ஒரு வார்த்தைகள், சீ தூ நாயே கர்மம் பொன்னாடி நீ சொருகிடுவன். ஓஹோ. அது மட்டும் இல்லாம கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்றத இந்த நிக்சன் வந்து 2 தடவை சொல்லியிருப்பான். அந்த 2 தடவைக்கான வீடியோக்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஒன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ரவீனா கிட்ட சொல்லுவான், இன்னொன்று வந்து விசித்ரா அம்மா கிட்ட வந்து பெட்ரூம்ல இருக்கக்குள்ள சொல்லுவான் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? அப்படி சொன்னவர் எவ்வளோ பெரிய உத்தவர். அதுக்கப்புறம் இந்த பண்பாடுகள் பழக்க வழக்கங்களை பாருங்க. பாத்ரூமுக்கு 2க்கு போனா ஃபிளாஷ் பண்ண மாட்டாரு. அப்ப அர்ச்சனா அவர்கள், தினேஷ் வந்து கேப்டன், அர்ச்சனா அவர்கள் கிளீன் பண்ண போய்க்குள்ள அவங்க வாமிட் பண்ற மாதிரி அப்படியே ஓடி வந்து தினேஷ் கிட்ட சொல்லுவாங்க. தினேஷ் சொல்லுவாரு நிக்சன் தான் இதுக்கு முதல் போனாருன்னு. அதுக்கான வீடியோக்களும் எங்கிட்ட இருக்குமா? சரிங்களா? பழக்க வழக்கத்தை பாத்தீங்களா? அப்புறம் வந்து இந்த ஒரு 20 பேர் ஒரு 15 பேர் இருக்கிற ஷோ, மக்கள் பார்க்குற ஷோல கோவப்பட்டா கண்ணாடி உடைப்பாரு, ப்ராப்பர்ட்டிஸை டேமேஜ் பண்ணுவாரு. பா, அது மட்டும் இல்லாம வார்த்தைகளை பார்க்கணுமே, கெட்ட கெட்ட வார்த்தைகள். இவர் வந்து பேசின 25க்கு மேற்பட்ட கெட்ட கெட்ட வார்த்தைகளோட வீடியோக்கள் எல்லாமே இருக்குது மக்களே. ஸோ அப்ப எப்படிப்பட்ட ஒரு பொய்கள் சொல்றது அப்படின்னு எல்லாம் அதாவது ஒரு நான் ஆல்ரெடியே சொல்லியிருந்தேன். ரெண்டாவது நான் இந்த இப்போ இந்த வினுசா அவர்கள் வெளியில போனதுக்கு அப்புறம் அந்த ஒரு டாபிக் வந்துச்சுல்ல, I think 4-3 வீக்குக்கு முதல் ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் நீதிபதி அவர்கள் அவங்களே சொல்லியிருந்தாங்க, இவன் மேல என்னென்ன செக்ஷன்ல வந்து வெளியில வந்தா சார் மேல வழக்கு தொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்படி ஒரு பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர் தான் இந்த நிக்சன் அப்படின்றவர். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இப்படிப்பட்டவனை எதுக்குப்பா ரெட் கார்டு கொடுத்து அனுப்பாம இருக்காங்க, இவன் வந்து கடைசியில இருக்கா அப்படின்னோடனே அந்த நாமினேஷன் அந்த வீக்குக்கான எவிக்ஷனையே பிக் பாஸ் டீம் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா அரசியல்வாதியோட ரெக்கமெண்டேஷன், கமல்ஹாசனோட ஃபுல் சப்போர்ட். அப்ப நம்ம என்ன மக்களை பண்ண முடியும்? ஸோ அப்படி இப்படி இருக்கிற ஒருத்தனோட ஃப்ரெண்டு இவன். அப்ப நம்ம நிற்கணும் அந்த ஃப்ரெண்டு எப்படி இருப்பாருன்னு. சரிங்களா? ஸோ அப்ப இந்த இப்படிப்பட்ட ஃப்ரெண்டு வந்து போய் என்ன சொல்றான்னா, மச்சான் நீ கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளணும்னு நீ அர்ச்சனாவை சொல்லல, நீ ரவீனா தான் சொன்ன. ஃபர்ஸ்ட் வந்து அந்த கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளணும் அப்படின்றது பொதுவாக அறிவிருக்கிற மக்களுக்கு, பண்பாடு தெரிஞ்சவர்களுக்கு அது தவறான ஒரு வார்த்தை அப்படின்பது தெரியும். அதை யாரை சொன்னாலும் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிருக்கணும், நீ என்ன இருந்தாலும் நீ யாரை சொன்னாலும் அது தப்பு, அப்படி ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாதுன்றதான் உண்மையான பண்பாடு உள்ள நண்பன். அது பண்பாடு இருக்கிறவங்களுக்கு தான், பண்பாடு இல்லாதவர்களுக்கு <laughs> சரியா? அப்ப பெரிய இது, நீ வந்து அர்ச்சனாவை சொல்லல, அந்த வார்த்தையை தப்புப்பா. இங்க என்னடான்னா அர்ச்சனாவை சொல்லல, நீ ரவீனா சொன்னா. அவன் 2 பேருக்கிட்டே சொன்னான். இவன் ரவீனா கிட்ட ஒரு கொமடி மாதிரி சொல்லுவான், விசித்ராமா கிட்ட அர்ச்சனாவை பத்தி இவன் வந்து சொல்லுவான். அதைத்தான் அர்ச்சனா அவர்களுடைய அப்பா வந்து சொன்னாங்க. அர்ச்சனா அவர்களுடைய அப்பா சொன்னதை 100க்கு 99.5% மக்களை வாழ்த்தி இருக்காங்க. நாங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு நினைச்சதை நீங்க கேட்டிருக்கீங்க, சல்யூட் சார் அப்படின்னு வாழ்த்தி இருக்காங்க. மீதி இருக்கின்ற 0.5% வந்து இந்த பெய்ட் பாட்ஸ், அப்புறம் இந்த நிக்ஷனை போல இருக்கின்ற நபர்கள். சரிங்களா?
ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள வந்து ஃபுல்லா இப்ப கவினோட ஃப்ரெண்டா பிரதீப் அவர்கள் சீசன் 3ல வந்தாரு. வந்து கவினுக்கு பலார் உண்டு அறை. இவ்வளத்துக்கு கவின் வந்து அந்த லாஸ்லி அவர்களோட கவிலியான்னு பேசப்பட்டுச்சு. லாஸ்ட்லி அவர் கையை 2 தடவை தான் என்ன பிடிச்சிருப்பாரு, அது ஹேண்ட் ஷேக் பண்ணத்தான். அது ஒரு டீசெண்டா இருந்துச்சு. 5 வயது குழந்தையில இருந்து 95 வயது தாத்தா பாட்டி வரைக்கும் ஃபேமிலியா உட்காந்து பார்க்க முடிஞ்சுது. இப்ப இந்த நிக்ஷனை பத்தி தாய்மார்கிட்ட கேட்டா, நிக்ஷன் வந்த உடனே குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் வந்து அறைக்குள்ள பூட்டிடுவோம், இல்ல டிவி ஆஃப் பண்ணிடுவோம், சேனலை மாத்திடுவோம், எப்ப இவன் என்ன பண்ணுவான்னு தெரியாம இருக்கு, குழந்தைகள் வந்து பார்த்து கெட்டு போயிருமுன்னு இந்த நிக்ஷனையோ இல்ல பூர்ணிமா மாயாவோ காமிச்சா மக்கள் வந்து இப்படித்தான் சொல்றாங்க. முக்கியமா தாய்மார்கள், அக்காமார்கள், குழந்தைகள் இருக்கிறவங்க. ஸோ அவருக்கு மார்க்கெட் அவ்வளவுதான் வெளியில, சரிங்களா? அப்ப ஒரு உண்மையான நண்பன் அப்படின்றதுக்குள்ள என்ன பண்ணிருக்கணும், மச்சான் நீ பண்ணது தப்பு, இனி நீ இருக்க போற நாட்களாவது ஒழுங்கா வந்து பிளே பண்ணு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிருக்கணும். இது அப்படியா? இல்ல இல்ல, நீ வந்து கள்ளிப்பால் வந்து ரச்சனா சொல்லல, அதாவது கள்ளிப்பால் கொடுத்து கொல்லணும்ன்றதே ஒரு தப்பான வார்த்தை அப்படின்னு தெரியாம அதை வந்து போய் வந்து சரிப்படுத்த ஒருத்தன் வந்து உள்ளுக்கு போறான்னா அவர் வந்து எப்படிப்பட்ட ஆளா இருப்பாரு? அது சரி, நிக்ஷனோட ஃப்ரெண்டாச்சே மக்களே, என்னத்த பண்ண முடியும்? இதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம், சரிங்களா? சிம்பிளா நம்ம என்ன சொல்லணும்னா, ரோட்ல போய்க்குள்ள சாக்கடை இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த மூக்கை மூடிக்கிட்டு அப்படியே வந்து நம்ம மேலே அழுக்குப்படாமல் போயிடுவோம். அதே மாதிரி தான், சரிங்களா? க்ளீன் பண்ண வேண்டிய நேரத்தில் க்ளீன் பண்ணுறவர்கள் பண்ணுவாங்க, சரிங்களா? அது காலம் பண்ணும். ஸோ நம்ம இது வந்து இப்போ ஒரு சோஷியல் மீடியாவில் சில விடயங்கள் அர்ச்சனா, அதாவது அர்ச்சனா அவர்களுடைய அப்பா கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளணும்னு சொன்னால பேசாத சில இந்த வாய்ஸ் ஓவரில் பேசுவானுங்கல்ல, இந்த பிக்சர்லாம் போட்டு அவனுங்க வந்து விலை போயிருக்காங்க போல இருக்கு. அந்த மேட்டர்லாம் அவனுங்க பேசல. இப்போ வந்து நண்பனால் உண்மை தெரிய வந்துச்சு, நண்பன் சொன்ன உண்மை அப்படின்ற மாதிரி இதெல்லாம் பார்த்தா நமக்கு என்ன சொல்லுங்க, என்னடா அநியாயம் பண்றீங்கன்னு தோணும். அப்போ நான் இப்போ நீங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் சில விடயங்களை பார்ப்பீங்க, ஈவன் இன்னைக்கு எபிசோடுக்கு அப்புறம் நிறைய விடயங்கள் பார்ப்பீங்க. அப்போ அந்த சாக்கடையை நினச்சிக்கொள்ளுங்க. ரோட்டில் போய்க்குள்ள சாக்கடையோ குப்பையோ இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மேலே அந்த அழுக்கு அந்த சாக்கடை தண்ணி படாத மாதிரி நம்ம வந்து போவோம். துர்ஷனை கண்டா தூர விலகு அப்படின்ற மாதிரி இக்னோர் this, இதெல்லாம் இக்னோர் பண்ணுங்க, சரிங்களா? சாக்கடை மேலே கல்லறிஞ்சா, சாக்கடை தண்ணி நம்ம மேலே அடித்தாலோ இல்லை அந்த சாக்கடை மேலே நம்ம கல் அறிஞ்சாலோ நம்ம மேலே தான் அது அழுக்குப்படும். சூரியனை பார்த்து நாய் குலைச்சதுன்னா என்ன பண்ணுறது, நாய்க்கு தான் வந்து அந்த வாய் வந்து வலிக்கும். ஸோ அதனால் இப்படி ஒரு பொய்யான ஒரு விடயத்தை பெய்ட் பாட்ஸும் காசுக்கு வேலை செய்யும் நபர்களும் இந்த நிக்சனை போல இருக்கின்ற ஒரு 0.23 வீதமான ஆட்களும் இவ்வாறான கேவலமான விடயங்களுக்கு துணை போய் கொண்டிருக்கார்கள், சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கார்கள். அப்ப நமக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்கு, பண்பாடு ஒன்று இருக்கு, சரிங்களா? ஒரு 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 நல்ல மனுஷனுக்கு தெரியும் இந்த வார்த்தை கள்ளிப்பால் கொடுத்து கொள்ளணும் என்றது எவ்வளவு தவறான வார்த்தை. நிக்சன் அப்படின்னு ஒருத்தன் வந்து இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய கேவலமான விடயங்கள் பண்ணியிருக்கான், இந்த பிக் பாஸ் ஷோல இருக்கே தகுதி இல்லாத ஒரு ஆள் அப்படி என்பது பண்பாடோட இருக்கின்ற நல்ல மனிதர்களுக்கு தெரியும். அப்ப நம்ம நல்லவர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு சாக்கடை மேலே கல்லறிஞ்சு அந்த சாக்கடை தண்ணி நம்ம மேலாம் படும். அதனால நம்ம இக்னோர் நெகட்டிவிட்டி, அவ்வளவுதான். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. அர்ச்சனா அவர்கள் சூரியன் போல உச்சத்தில் இருக்காங்க. அதை பார்த்து ஏதோ ஒன்று குறைச்சி கொண்டு இருக்குமில்ல, அவ்வளோதான். கிட்ட போனால் சுட்டரிச்சிடும் அந்த சூரியன். ஸோ டைட்டில் நம்ம கையில் வரும். So don't worry. நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே.